ஓகே, இன்றைக்கி வந்து குங்ஃபு குங்ஃபுல இருக்கிற எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுடைய சின்ன வயசு குழந்தைகளுக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் சொல்லிக் கொடுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கு என்ன உடற்பயிற்சி பண்ணால் அவங்களுக்கு வந்து உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். மெயினாக வந்து உடம்போட அவங்களுடைய மைண்ட் செட்டு, அவங்களுடைய மூளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுக்குமே குழந்தைகளுக்கும் சரி, நம்மளோட பிரெயின் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு அப்படின்னு ரெண்டு விதமான ஆக்டிவேட் இருக்கும். அதாவது வலது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளை, ரெண்டு மூளை இருக்கும். இந்த ரெண்டு மூளையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து நம்ம கரெக்டாக அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய வலது மூளையும் இடது மூளையும் கரெக்டாக ஆக்டிவேட் பண்ண முடியும். அந்த வலது மூளை இடது மூளையை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா நம்மளுடைய கைகள் இருக்கு இல்லையா, அந்த கைகளை வந்து இப்படி நீட்டிக்கணும். நீட்டிட்டு ஒரு கை மேலே ஒரு கை கீழே இப்படி போகணும். அதாவது ஆப்போசிட்டு, ஒன்று மேலே போகும்போது ஒன்று ஃப்ரண்ட்டில் வரணும், ஒன்று ஃப்ரண்ட்டில் வரும்போது பேக்கில் போகணும். இப்படி வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணணும். திரும்பவும் அது ரிவர்ஸில் அதே மாதிரி டென் டைம்ஸ் பண்ணணும். அப்படியே பாருங்கள். பேக் ஒன், ஓகே. இப்போ இப்படி பேக்கில் போகுதுல்ல, அது மாதிரி. ஓகே, சரி, one, okay, one one, okay, one, okay. இப்போ நல்லா பாருங்கள். ஒன் டூ த்ரீ. இப்போ அதே மாதிரி பேக் சைடு ஒன். அதாவது இது பண்ணும்போது வந்து எல்போ, அதாவது கை இப்படி மடக்கிற மாதிரி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, ஃபுல் ஸ்ட்ரைட்டாக. ஓகே, இப்போ டூ ஒன் டூ. அதே மாதிரி பேக்லேயும் ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து பத்து டைம் பண்ணணும். டென் டைம்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய லெஃப்ட் மூளை ரைட்டு மூளை நல்லா ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வந்து இந்த உங்கள் குழந்தைகளுக்கு நீங்களே சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ வந்து ஸ்கூல் லீவ் டைமு, நீங்கள் வந்து நிறைய டைமு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் இந்த ஃப்ரீ டைமில் போய் உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து இப்போ மார்னிங்கில் இல்லை ஈவினிங்கில் இல்லை எப்போ டைம் கொடுத்தாலும் சரி, காலையில் நிற்க வச்சுக்கோங்க. இப்படி கை நான் சொன்ன மாதிரி இதை பார்த்துட்டு இது அப்படியே ஒன் டூ டென் டைம்ஸ் ஏதாவது பத்து டைம் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஆக்டிவான மைண்ட் செட் இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது அவங்க ரெண்டு பிரெயினுமே வந்து சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். பட் அப்படி சூப்பராக இல்லை அப்படின்னா இதை பண்ண வைங்க. இதை பண்ண வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒன்று ஃப்ரண்ட்டில் போகும்போது ஒன்று பேக்கில் மிஸ்டேக்காக போகும். அது நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒன் டூ அப்படி இது கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதே மாதிரி பேக்லேயும் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே ரெகுலராக அது ஒரு பயிற்சியாக சொல்லிக் கொடுங்க. அதாவது எக்ஸசைஸ் வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தா ஒரு மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் யார் இவ்வளோ தூரம் பண்ணுறதுன்ற மாதிரி ஆயிரும் இல்லையா? ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்கணும். அதுக்காக இந்த ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒன்றும் பண்ண வேண்டாம், இது ஒன்று தான். ஒன் டூ த்ரீ. இதே மெத்தடை ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் சொல்லி கொடுத்துட்டு ஓகே விட்டுடலாம். இதை விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். அதேமாதிரி உங்களுக்கு, அதாவது நம்ம மாதிரி பெரியவங்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே தான், இதே மெத்தடை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இது பேக்லேயும் பண்ணணும், இது ரிவர்ஸில் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம ஹார்ட் அட்டாக் இல்லையா, நம்ம இந்த ஹார்ட் அட்டாக் கூட நிறைய பேர்த்துக்கு வரதுக்கு ரீசன் என்ன, நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா பகுதியுமே, அதாவது மணிக்கட்டு வந்து எல்லா ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல ஜாயிண்ட் பகுதின்னு இருக்கும். அத்தனை ஜாயிண்ட் பகுதியுமே வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணணும். ஒவ்வொரு எக்ஸசைஸ்னால் நீங்கள் ரொம்ப ஹார்டாக பண்ண வேண்டியதே இல்லை. எல்லாத்தையுமே ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரொட்டேஷன் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா எக்ஸசைஸும் ஃப்ரண்ட்லேயும் பேக்லையும் ரொட்டேஷன் பண்ணாலே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்படி உங்களால் எல்லாத்தையும் பண்ண முடியலையா, இப்போ கையை இப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு கையும் ரெண்டு கையும் ஒரே மாதிரி பேக்கில், அதே மாதிரி ரெண்டு கையும் ஒரே மாதிரி ஃப்ரண்ட்டில், இப்படி மாற்றி மாற்றி பண்ணுனா உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ வராது. அதாவது நமக்கு ஒரு காலத்தில் உணவு தான் ஆரோக்கியமாக இருந்துச்சு, உடம்பு உடல் உழைப்பு இருந்துச்சு, அதுவும் போச்சு. உணவு ஆரோக்கியமாக இருந்துச்சு, அந்த உணவு தான் ஆரோக்கியமாக இருக்குது, அது நம்ம ஹெல்த்தை பார்க்கணும்னு பார்த்தோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஸ்லோ பாய்சன் ஆயிடுச்சு, தண்ணி வரைக்கும் ஸ்லோ பாய்சன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நமக்கு உடம்பும் உழைப்பு இல்லாமல் போச்சு, நம்முடைய உணவுகளும் வந்து இப்போ ஸ்லோ பாய்சன் ஆயிடுச்சு. வேறு வழியே இல்லை. இருக்கிற ஒரே வழி நம்மளுடைய உடம்பை நம்ம கரெக்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் தாங்கி நம்ம கடைசி வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக வளர்ந்ததை விட வளரப்போகிற தலைமுறையான உங்கள் பசங்களுக்கு இந்த எக்ஸசைஸை சொல்லிக் கொடுங்க. தினமும் பத்து டைம் ஃப்ரண்ட்டையும் பேக்லையும் பண்ணாலே போதும், ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. மனுஷனுடைய மூளை ரொம்ப கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த நெகட்டிவான விஷயங்களும் அந்த பிரெயினுக்குள்ளே போகாது. ஓகே, நன்றி.